Punnagai 24x7 நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சைமன் செபாஸ்டின் இருக்கார் இல்லையா, அவரை நேத்திக்கு கைது பண்ணியிருந்தாங்க. கைது பண்ணிட்டு விடுவிக்கவும் செஞ்சுட்டாங்க. எதுக்காக கைது பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்த ட்ரை பண்ணியிருக்காரு. எதுக்கு ஆர்ப்பாட்டம்னு கேட்டிங்கன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பொண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணாங்க இல்லையா, அதுக்காக போய் கூட்டத்தை கூட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணலான்னு நினச்சிருக்காரு. காவல்துறை இவருக்கு அனுமதி கொடுக்கல. அனுமதி மறுக்கப்பட்டதையும் மீறி போய் போராட்டம் பண்ண முயற்சி செஞ்சிருக்காரு. கொத்தா தூக்கிட்டு போயிட்டாங்க நம்ம சைமன் செபாஸ்டியனை. காவல்துறை இந்த போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்காததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேத்தைக்கு 31ஆம் தேதி காவலர்கள் நிறைய பேர் புத்தாண்டு கொண்டாட்டத்தையொட்டி குடும்பம் குட்டின்னு போய் சந்தோஷமா இருப்பாங்க. அதனால காவல் பணியில ஈடுபடுற காவலர்கள் கொஞ்சம் கம்மியாவே இருப்பாங்க. இவங்க நடத்துகிற இந்த தெண்ட ஆர்ப்பாட்டம், நாடக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தெல்லாம் போய் உட்காந்துருந்து இவங்களுக்கு காவல் பணியில் ஈடுபட்டு இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கெல்லாம் போதுமான காவலர்கள் இல்லைன்றதுனால இந்த அனுமதியை மறுத்திருக்காங்க. உடனேயே இவங்க என்ன சீன் கிரியேட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஐயோயோ எங்கள் சீமானனை பார்த்தா எல்லாருக்கும் பயமா இருக்கு, அனுமதியே கொடுக்க மாட்டேங்குது இந்த காவல்துறையும் திமுக அரசும், அவ்வளோ பயமா. அப்படியே சைமன் செபாஸ்டியன் மாதிரியே தம்பிகளும் இருக்காங்க பாருங்களேன். சைமன் செபாஸ்டியன் பழகவே பழகாத, வாழ்க்கையிலேயே 8 நிமிஷம் தான் பார்த்த பிரபாகரனை வந்துட்டு என்னுடைய அண்ணன், நாங்கள்லாம் ஆமக்கறி சாப்பிட்டோம், அது செஞ்சோம் இது செஞ்சோம், AK-74ல சுட்டேன், அப்படி இப்படின்லாம் கதை ரீல் ஓட்டி வாழ்க்கை ஃபுல்லாக அதையே வச்சு பொழப்பு நடத்திட்டு இருக்காரு தெரியுமா. அதே மாதிரியே நடக்காத ஒரு விஷயத்துக்கு, வேற ஒரு காரணம் இருக்கிற ஒரு விஷயத்துக்கு இவங்க எல்லாம் உரிமை கொண்டாடுறது. எங்களை பார்த்து பயந்து நடுங்குது திமுக அரசு. அப்படியா, உங்களை பார்த்து பயப்படுறாங்களா? இவங்களோட அஜெண்டா ஒன்று தான், திமுக மக்கள் விரோத அரசுன்னு காட்டணும். அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. சைமன் சொல்றாரு, காருக்குள்ள உட்காந்துருந்துட்டு நேற்றுக்கு பேட்டியில சொல்றாரு, நீங்க நடவடிக்கையே எடுக்கல, நாங்க அதனால தான் அறவழியில போராடுறோம். நடவடிக்கை எடுக்கலையா, அவனை கைது பண்ணியாச்சு, அவனை தூக்கி உள்ள வைக்க போறாங்க, அதுக்கேற்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படும். உடனே வந்து அதுக்கான தீர்ப்பு வராது, கோர்ட்ல கேஸ் நடக்கணும், அது விசாரணைக்கு வரணும், அதை பத்தி விசாரிச்சு அதுக்கு பிறகுதான் தீர்ப்பு கொடுப்பாங்க. இதுல என்ன நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லிட்டு இவங்க போராட்டம் பண்றாங்க. அறவழியில போராடுறாராம் இவரு, அப்படிதானே? அப்ப அறவழியில தானே கைது பண்ணிட்டு போனாங்க, குண்டு கட்டா ஒன்றும் தூக்கிட்டு போலே. அறவழி போராட்டமா நீங்க பண்ண நினைச்சதுனால தான் இந்த கைது. இதுவே நீங்கள் மதக்கலவரமோ இல்லை வேற ஏதாவதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணீங்க, பிரிவினைவாதமாக நீங்கள் உங்களுடைய பேசிக் அஜெண்டாஸ், உங்களுடைய அடிப்படை அஜெண்டாக்களை நீங்கள் வந்து வெளிப்படுத்துகிற மாதிரி நீங்கள் போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால், இல்லைனா ஏதாவது கலவரத்தை தூண்டுற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தீங்கன்னு சொன்னால், கைது நடவடிக்கை இந்த மாதிரி சாஃப்டாலாம் இருக்காது, வேற மாதிரி இருந்திருக்கும். மேடையில் நிற்கிறப்போலாம் சைமன் செபாஸ்டியன் வீர வசனம் அப்படியே வேற லெவலில் பேசுவாப்புல. இப்படி கையை ஓங்குறது என்ன, இப்படி தட்டுறது என்ன, இப்படி தட்டுட்டு அப்படின்னு பேசுறது என்ன.
ஐயோ, பிரேம வெளியே போயிடுச்சு. அது எப்படி தெரியுமா, இப்படிங்க பாருங்க, இதை எவனா சொல்லுவீங்களா? அந்த பாடி லாங்குவேஜ் என்ன, அந்த ஒரு ஒரு உடல் மொழி வேற மாதிரி இருக்குங்க அந்த உடல் மொழி. இப்போ பாருங்க, காருக்குள்ளே பம்மிக்கிட்டு இது அராஜகம், இது கொடுமையிலே கொடுமை. ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி வாங்காமல் போய் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டா, ஆர்ப்பாட்டத்தை நடத்தினா இன்னும் தூக்கி வச்சு ஆரத்தி எடுத்து கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்களா? அவங்கள கைது பண்ண தான் செய்வாங்க. உடனே பாசிச திமுக போ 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 போன்னு கொதிக்கிறது. இப்படி போலீஸை பார்த்த உடனே பம்முறாப்புல. இவர் வந்து வருண்குமார் எஸ்பி கிட்ட மன்னிப்பு கேட்கறத பற்றி எதுவுமே நடக்கலையாம், அப்படி ஒரு சம்பவமே நடக்கலையாம். தம்பிகள்லாம் முட்டு கொடுத்து அப்படியே தேய தேய முட்டு கொடுக்குறானுங்க. பேச வேண்டியதானே, காவல்துறையை பார்த்து பேச வேண்டியதானே. நீங்கள் காவல்துறையோ இல்லை ஏவல் துறையோ திமுக அரசோட ஏவல் துறையாக தான் நீங்கள் செயல்படுறீங்கன்னு சொல்ல வேண்டியதானே. நேரில் வந்து கைது பண்ணிட்டு போனாங்கல்ல, சொல்ல மாட்டார். இதெல்லாம் மேடையில் தான் இந்த வாயெல்லாம். ரியாலிட்டின்னு வரப்போ ஒரு மண்ணு இருக்காது.
காவல்துறைக்கு இது நோக்கம் கிடையாது. அரசு இந்த மாதிரி போராட்டங்களை முடுக்கிவிடணும் என்ற காரணத்தினால இந்த மாதிரி இவ்வளவு போலீஸை இறக்கியிருக்காங்க. இந்த காவல்துறையில ஒரு கால்வாசி பங்கு அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்கு பாதுகாப்பு கொடுத்திருந்தா இந்த பெண்ணுக்கு இந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சுன்னா.
ஏமா ஏமா இருமா, கொஞ்சம் இருமா, ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு. காவல்துறை உங்களுக்கு அந்த இடத்துல நின்று அத்தனை காவலர்கள், கிட்டத்தட்ட 300 காவலர்கள் இருந்திருப்பாங்க. அதில் ஒரு கால்வாசி காவலர்களை கொண்டு போய் அண்ணா யூனிவர்சிட்டியில் விடணுமா? அண்ணா யூனிவர்சிட்டிக்கு எதுக்குப்பா காவலர்கள்? அங்கே செக்யூரிட்டியே போதும். இப்படி ஒன்று நடக்க போகுது, ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படின்னா தான் ஏதோ வந்து இப்போ ஏற்கனவே ப்ரொடெக்ஷனை வச்சுருந்துருக்க கூடாதா, தெரிஞ்சும் இப்படி கோட்டை விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒன்று நடக்கும்னே தெரியாத ஒரு சம்பவத்துக்கு இந்த உங்களுக்கு விட்ட காவலர்களில் கால்வாசியை கொண்டு போய் அங்கே விடணுமா? நீங்கள் இப்படி வந்து ஏதோ ஒன்று பண்ண போறீங்க, அனுமதி இல்லாமல் ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க, ஏதாவது பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்றதுக்காக தான் உங்களுக்கு காவலர்கள் நியமிச்சிருக்காங்க. இப்போ இதை பண்ணுனாங்கல்ல, இதுதான் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறது, புரியுதா? அத்தனை காவலர்களை கொண்டு வந்து உங்களை மாதிரி பிரிவினைவாதிகளை வந்து மொத்தமாக தூக்கிட்டு போனாங்க தெரியுமா? அனுமதி கொடுக்கலனாலும் போய் ஏதாவது அடாவடி பண்ணிட்டு இருக்கீங்க தெரியுமா, உங்களை தூக்கிட்டு போகிறாங்களே, இதுதான் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறது. இப்படி செய்யலைன்னா தான் என்னங்க நீங்கள் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறீங்க? இப்படி இவங்க வந்து அனுமதி கொடுக்கலனாலும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, தேவையே இல்லாமல் போராட்டம் பண்ணி பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி நடந்துகிட்டு இருக்காங்க, என்ன சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறீங்கன்னு சொல்லி அப்போதான் கேட்க முடியும். அரசு சட்ட ஒழுங்கை சரியாக தான் பாதுகாக்குது, காவல்துறையும் சட்ட ஒழுங்கை சரியாக தான் பாதுகாக்குது. தம்பிகள்லாம் எப்படி பேசுகிறானுங்கன்னு பார்த்தீங்கன்னா, 10 வருஷம் முன்னாடி நம்மளுடைய பேச்சை கேட்கறதுக்கு மக்கள் வந்தால் போதும்னு இருந்த கட்சி இப்போ கூட்டத்தை கட்டுப்படுத்தவே 300 காவலர்கள் வந்திருக்காங்கன்னு சொல்லி பெருமையாக போட்டுட்டு இருக்கானுங்க. டேய், கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு இல்லடா, அங்கே ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்றதை தவிர்க்கிறதுக்கு. நீங்கள் அனுமதி கொடுக்காததையும் மீறி ஏதாவது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டீங்கன்னா உங்களை அப்படியே அல்லேக்கா தூக்கிட்டு போகிறதுக்கு தான் காவலர்கள் நியமிக்கப்பட்டாங்க. அப்படியே கொண்டாடுறானுங்க. SEEMAN தலைமையில் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக போராட்டம். நாட்டில் யார் யாரெல்லாம் எது எதுக்கு தலைமை தாங்கிறதுன்ற ஒரு விவஸ்தையே இல்லாமல் போச்சு. இன்னும் அந்த வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் அவர் மேலே கொடுக்கப்பட்ட பாலியல் புகார் நிலுவையிலேயே இருக்கு. சைமன் செபாஸ்டியன் ஒரு வினோத விளக்கம் வேற கொடுத்தாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வள்ளுவர் கோட்டம் சந்திப்பில் நாங்கள் அத்தனை போராட்டம் நடத்தியிருக்கோம், அப்போல்லாம் எங்களை கைது பண்ணல, அப்போல்லாம் நீங்கள் அனுமதி வாங்கியிருப்பீங்க, உங்களுக்கு அனுமதி கொடுத்துருப்பாங்க, போயிருப்பீங்க. இப்படி வருஷ கடைசியில் எல்லாருமே வந்து குடும்பம் குட்டின்னு போய் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிற நேரத்தில் போயிட்டு பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா கைது பண்ண மாட்டாங்களா பின்ன சார்? சைமன் செபாஸ்டியன் சார், மக்கள்லாம் அமைதியாக சந்தோஷமாக இருந்துடவே கூடாது, எப்போ பார்த்தாலும் ஒரு பரபரப்பிலே வச்சுக்கிறது. இங்கே பாருங்க, செல்ஃபி எடுத்திருக்காங்க கைது பண்ண இடத்துல. இந்த ஃபோட்டோ எடுத்து போஸ்ட் போடுறதுக்காகவே போன மாதிரி இருக்குல்ல. பாருங்க, நாங்கெல்லாம் மக்களுக்காக போய் கைது செய்யப்பட்டிருக்கோம். இந்த ஒத்த ஃபோட்டோவுக்கு தான் இத்தனை கூப்பாடு. அப்படி பாலியல் குற்றத்துக்கு எதிராக போராடணும்னு சொன்னால் முதல்ல சைமன் செபாஸ்டினுக்கு எதிராக தான் இந்த பெண்கள்லாம் போராடணும். பெண்களுக்கு எதிராக இங்கே வந்து பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னால் முதல்ல சைமன் செபாஸ்டின் கிட்ட தான் போராடணும். உங்கள் கட்சிக்குள்ளே எத்தனை பிரச்சனை இருக்குது? இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன், அதெல்லாம் பற்றி பேசணும்னா அதுக்கு ஒரு தனியாக ஒரு 4-5 வீடியோ போட்டு பேசலாம், அவ்வளோ இருக்குது. ஆனால் இவங்களோட இன்டென்ஷன் பெண்களை பாதுகாக்கிறது, பெண்களுக்காக நிற்கிறது கிடையாது. திமுகவை எதிர்க்கணும், அதுவும் காரணமே இல்லாமல். திமுக என்ன செஞ்சது, திமுக அரசாங்கம் என்ன செஞ்சது, காவல்துறையை எதிர்க்கணும், காவல்துறை என்ன செஞ்சது, இல்லாத குற்றச்சாட்டை சுமத்தி அவங்க ரெப்புடேஷனை டேமேஜ் பண்ணுறது தான் இவங்களுடைய மொத்த அஜெண்டாவுமே இருக்கு. என்னடா பஸ்ஸில் 2 பேர் தான் இருக்காங்க, யாரா அந்த எடிட்ரு, அவார்டு கொடுங்குறா அவன் கையில். இவங்களுக்குலாம் எதுக்கு கவர்மெண்ட் பஸ்ஸு? ஏதாவது இந்த நாய் பிடிக்கிற வண்டி இருந்துச்சுன்னா அதில் ஏற்றி போட்டு போயிருந்துருக்கணும், அதுதான் கரெக்டாக இருந்திருக்கும். இதோட ஒரிஜினல் வீடியோ பார்ப்போமா? வாங்க பார்ப்போம்.
ஸ்டாலின் அரசுக்கும் என்ன வேறுபாடு? ஜனநாயக வழியில போராடுறதுக்கு இந்த நாட்டுல உரிமை இல்ல. ஸ்டாலின் ஆட்சி ஒழிக, பாசிச ஆட்சி ஒழிக. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி வாங்காமல் விட மாட்டோம்.
யாரா நீங்கெல்லாம், ஏன்டா இப்படி வந்து வம்படியா கண்டென்ட் கொடுக்குறீங்க?
பாருங்க, பெண்களுக்கான அநீதியை பாருங்க. பெண்ணுக்கு இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பெண்ணை அநியாயமா பாலியல் ரீதியா துன்புறுத்தி இருக்காங்க.
என்ன ஒரு பொண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு கேட்டு நாங்க போராடுனா நீங்க அரெஸ்ட் பண்ணுவீங்களா?
அதுக்காக நாங்க போராட வந்திருக்கோம். எங்களை அரெஸ்ட் பண்றாங்க.
சட்டம் யாருக்கான சட்டம்?
வேண்டும் வேண்டும், நீதி வேண்டும்.
இந்த அரசு யாருக்காக வேண்டி இருக்குது? இந்த அரசு மக்களுக்கான அரசா, பெண்களுக்கான அரசா?
நீங்கள் போராடுற விஷயம் நியாயமானதான். ஐயோ இதை பற்றி நம்ம பேசிட்டோம்னா இதை பற்றி சொல்லணும், இதை பற்றி பேசிட்டோம்னாவே உடனே ஒரு குரூப் எப்படி கிளம்பிடுதுன்னு பார்த்தீங்கன்னா, உன் வீட்டில் உள்ள பொம்பளைங்களுக்கு ஏதாவது நடந்தாதான்டா இதை பற்றி தெரியும், நாங்கள் எப்போடா இந்த குற்றத்துக்கு துணை போனோம், ஏன்டா நாங்கள்லாம் இந்த குற்றத்துக்கு துணை போகிறோன்ற மாதிரியே பேசுகிறீங்க. இது குற்றம் தான், இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது தான், இல்லைன்னு யாருமே சொல்லலை. ஆனால் அதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கப்படுதா அப்படின்றது மட்டும்தான் கேள்வி. இந்த குற்றமே நடந்திருக்க கூடாதுன்னு சொல்றது இருக்கு இல்லையா, இதை எப்படி நடக்காமல் இருந்திருக்க முடியும்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. கேட்டால் சொல்கிறாங்க அவனை எப்படி வெளியே விட்டாங்க, இத்தனை கேஸ் இருக்குது அத்தனை கேஸ். அப்போ நம்மளுடைய மொத்த அரசியல் சட்ட அமைப்பையுமே மாற்ற வேண்டியதாக இருக்கும். பண்ண முடியுமா?
பண்ண முடியுமா? அவன் தண்டனை காலம் முடிஞ்சோ இல்லை ஜாமீன்லேயே அவன் வெளியே வரான், வெளியே வந்து திருப்பியும் இந்த குற்றத்தில் ஈடுபடுறான்றப்போ அது எப்படி சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக இருக்க முடியும்னு தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் நம்ம அந்த பொண்ணுக்கு ஆதரவாக தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த சோம்பிகள் சங்கிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஐயோயோ அந்த பொண்ணை பற்றி பேசிட்டான், ஐயோயோ ஐயோ அந்த பொண்ணுக்கு எதிரான்ட்டான், பாலியல் குற்றத்துக்கு துணை போகிற மாதிரி பேசுகிறான் ஏன்னு கதறிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஏதோ இந்த அரசாங்கம் அந்த குற்றவாளியை பாதுகாக்க முயற்சித்த மாதிரியும் அவனை வந்து எதுவுமே ஆக்ஷன் எடுக்காத மாதிரியும், என்னடா நீங்கள்லாம். சரி மக்களே, இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பேசியிருக்கிற விஷயங்களை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பாய், டேக் கேர்.